அண்ணாக்கும் வந்து சரியான முறைக்கு காய்ச்சல் என்று அண்ணி வந்து சொல்லியிருந்தா.
சரியான காய்ச்சல் அண்ணாக்கு.
ஏன்னாம்மா ஏன்னா அண்ணி வந்து சொல்லியிருந்தா.
அவ தான் இந்த ஏற்பாடே செய்தவ. இதோட
ஆனா சரியா கிளியரா இருக்கு நம்ம இது.
தாளிக்கிறக்காக
கைதான் அம்மா புழுவுறா. சரிங்க.
ஹாய்
சவுண்டு வராது, சவுண்டு வராது.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா அண்ணி
அண்ணி
ஓகே, இன்றைய தினம் வந்து அண்ணியன் வந்து நீங்கள் வீடியோ கண்டீங்க.
தெரியும், நீங்க கூப்பிடுவீங்க.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு என்ன செய்ய போகிறோமாம்மா,
நாங்கள் இன்றைக்கு ஒரு சூப் ஒன்று செய்ய போகிறோம்.
அதாவது மச்ச சூப் வந்து செய்ய போகிறோம்.
மச்சான்
அது மேலண்டு பார்த்தீங்கன்னா அண்ணாக்கும் வந்து சரியான முறைக்கு காய்ச்சல் என்று அண்ணி வந்து சொல்லியிருந்தா.
சரியான காய்ச்சல் அண்ணாக்கு.
ஏன்னாம்மா ஏன்னா அண்ணி வந்து சொல்லியிருந்தா.
அவ தான் இந்த ஏற்பாடே செய்தவ.
நான் உங்களுக்கு போன வீடியோலயே சொல்லியிருப்பேன், இந்த வேற வேற போய் சொல்ல வலிக்கிட்டாரு.
அண்ணி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏற்பாடு செய்திருக்கா. அதுவும் அண்ணாக்காண்டி. அண்ணி வந்து அந்த தெரியாது, அந்த அவ புகழ்ச்சிகள் வந்து பிடிக்காது. அப்போ அதனால வந்து என்னென்னு சொல்றது, அவள் வந்து எங்களையே வந்து சொல்றா. அப்போ ஓகே, பிரச்சனை இல்லை. அதனால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாக்காண்டி நிறைய அதாவது இறால், வேறு என்னம்மா கனவா எல்லாமே வச்சு ஒரு மச்ச சூப் வந்து செய்ய போகிறோம்.
கனவை
ஓகே, அதான் வந்து இந்த வீடியோ. ஓகே, வீடியோவுக்கு போகிறதுக்கு போது வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதுக்கு அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்புக்கு வந்து தேவையான பொருட்களை நாங்கள் காட்டுவோம்.
பார்ப்போம்.
என்ன கிட்ட கொண்டு வாங்கோ. சரி சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க, இங்கே சொல்லுங்கம்மா.
இதை பார்த்தீங்கன்னா லீஸ்ட்டு ஒரு 100 கிராம், கரெக்ட் ஒரு 150 கிராம், கனவை, இறால்.
ம் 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 அதெல்லாம் 50 ரூபா 100 ரூபா வேண்டி கிடக்கு போல.
இல்லை இது 1/4 கிலோ.
வேண்டி கொண்டு வந்தது கைந்த நான் பொரிச்சு தின்னுட்டேன்.
இல்லை இது 1/4 கிலோ கனவை. கனவை காணையில அவர் பொடிச்சு தின்னுட்டாரா.
ஆ சரியா.
இது கனவை.
ம் மெயினான சாமான் என்னம்மா?
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னோம் சின்ன சீரகம், இது மிளகு, இது செத்தல், இது சோழன்மா,
ம் ம் அடுத்தது மிளகு. அண்ணியும் சொல்லுங்க சத்தம்மா. ம் ம் உள்ளியா,
உள்ளி.
வெங்காயம், இது புளி எண்ணெய்.
இது வந்து புளி, அடுத்தது எண்ணெய். ஓகே, இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்புக்கு வந்து தேவையான பொருட்கள். ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா தான், அம்மாவும் அண்ணியும் அடுத்த கௌசி என்னன்னு சமைக்க போகிறோம். நான் வந்து வீடியோ எடுக்க போகிறோம். சரியம்மா? ம் சரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுவட்டு கொண்டு வந்துட்டு நம்ம.
நல்ல வாசமாக இருக்கு பார்த்தீங்களா?
ஓ, வாசம் இல்லை, நாத்துக்கு அடிக்குது செத்தல் இது.
அதான் சின்ன சீரகம் வாசம், மிளகு.
ம்
அம்மா உடைய நித்திரையா கிடக்கு எல்லாம் சித்தல் பொறுத்தா தெரியுமா?
புறக்கடுக்கு செத்தல் புறக்கடுக்கு.
முடியாடுவே
ஓமுடா.
சரி, நாங்களும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
ம்
அம்மா எல்லாம் முட்டை கூட என்ன பேருக்கு
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் நாங்கள் விட்டுட்டோம்.
உண்மையிலே சூப்புக்கு வெங்காயம்லாம் பெருசாக போடுறதில்ல. நாங்கள் கொஞ்சம் வெங்காயமும் இதோட தாளிக்கிறதுக்காக
ம் ஆனால் சரியா கிளியராக இருக்கு நம்ம இது.
கைதான் அம்மா புழுவுறா. அது வெயிட் புழுவு.
அப்புறம்
அம்மா புழுவுறாங்க அளவு இருக்கம்மா. கரெக்டை பற்றி ஒரு முக்கிய சொல்லப்பா. என்னம்மா
கரெக்டு.
நீ சொல்ல ஒரு முக்கியத்துவமா ஏற மாட்டாங்க,
அதை சாப்பிட்ற வெள்ளைய
சரி
கண்ணுக்கு நல்லது.
கண்ணுக்கு
போடுங்க, புரியுங்க. கரெக்ட் போடுவோம்.
ம்
முயலுக்கு
முயலுக்கெல்லாம் நல்லது.
முயலுக்கு இல்லை, முயல் கருப்பா.
மூடுங்க. இதை லீஃப் போடுவோம். உப்பு எடுத்து கொண்டு வரையிலையா?
ம் சரி.
ஓ, நடுத்தல போய்
எடுத்துனாங்க கிச்சனுக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னா நீட்டாக கேரட்டும் லீக்ஸும் வதங்க வதங்கக்கூடாது நம்ம பெருசான.
வதங்கிட்டோம் நல்லா. இதான் நாங்கள் தண்ணி விட்டு தான் அவிய வைக்க போகிறோம்.
ஆ ஆ
அப்போ கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் அவிய இல்லை வேணும். நாங்கள் மூன்றையும் போட்டு அவிய வைக்கிறோம். தண்ணி இருக்கு.
அண்ணி தண்ணியை எடுத்துக்கொடுங்க அண்ணி. என்ன அண்ணி நீங்கள்?
சரி,
ம் கொஞ்சம் தண்ணி விடுங்க.
இது
ஓகே, பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு நாங்கள் இப்போ அவிய வைக்கணும். அது சமயம் வந்து உப்பையும் கொஞ்சம் நாங்கள் போடணும் என்னம்மா? ம்
இருக்கிற சார் எனக்கு வந்து செருப்பு
கவுதுன்னு செருப்புண்டை கறந்துட்டு நான் அவசியம் அதான் கவுத அழுகுறாங்க. ஆ நினைவு நாள் செருப்புண்டேண்ணே.
நினைவு நாள். அடுத்த மாதம் வந்து
ஆ உப்பு போடுறீங்களாம்மா?
போட்டுட்டு
போடாது. ஆ ம்
இங்க கொண்டு
நான் சிங்கக்கெல்லாம் எட்டு
கலக்கி கலக்கி போடணும்.
கிளச்சி விடுங்க ஒன்று சரியா குழப்படியா இருக்கு அவ்வளோதான்.
சரி, நாங்கள் இதை அடிச்சு அடிச்சு கொண்டு வருது.
ஆமா, நான் அந்த புழுவக்கூடாது.
ஓகே, இங்கே வா பட்டி வா, கொதிச்சு கொண்டு வருது. இங்கே வருங்க.
இப்படி வருதுன்னு பாருங்க.
ம்
சரி, நாங்கள் இப்போ கணவாயை போடுவோம். என்ன இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிங்க.
சரி, ஓகே. அரைச்சதை காட்டுங்க நம்மா. ம் இது வந்து அண்ணி சோளமா என்ன அண்ணி?
இப்போ தண்ணி விட்டுக்க. ஓ, கொஞ்சம் தண்ணி இங்கே பாருங்கோ, அரைச்சி எல்லாம் இருக்கிறோம்.
இதை வந்து அப்படி கட்டி இல்லாமல் கரைக்கணுமா?
நல்லா பட்டை அரைக்கிறதில்ல. இதுக்கு கொஞ்சம் நார்மலாக தான் அரைச்சி கிடக்கு.
ம் சரியா.
இப்போ நாங்கள் இதை போடுவோம், கணவாயையும் போடுவோம்.
கணவாயின் இறாலையும் பாருங்க, அப்படியே காட்டுங்கம்மா போடைக்கு.
ம்,
இது என்ன கூலுண்ட சேப் தானேம்மா இது என்ன?
ஏன்
அதை எடுங்க, அதையும் போடுங்க. ஒன்று தனியாக ஆகக்கூடாது.
இது சூப்பு.
சரி, ஓகே.
கூழுக்கு திருச்சிகள் அது போல எல்லாமே போடுறது.
இது வந்து சூப்.
இது சூப்
சூப்புனாலே அந்த கரெக்டு லீக்ஸ் வந்து போடுறது எல்லாரும்.
நல்லா இருக்கும். இது நாங்கள் மற்றதுக்கு தான் பெருஞ்சீரகம் அதெல்லாம் போட்டு தாளிக்க. இதுக்கு ஒன்றும் தாளிக்க தேவையில்லை.
ம் கௌசியன் உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த குட்டிக்கு எப்படி இருக்கும் கௌசியன்? வேறு லெவலில் இருக்கும் என்ன? அண்ணியை பற்றி என்ன அண்ணா கண்டபடியாக வேலைக்கு வேலைக்கு சமைக்கிறான் பார்த்தியோ? ம்
சரி, நாங்கள் மூடிட்டேன்னு அவிய
ஏன் கொஞ்சம் பாருங்க.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா இது போகாமல் புகை நெருப்பு போகாமல்.
உமை கொண்டேன்
சரி, ஓகே. அண்ணி கவனம் நோ போதும் அண்ணி.
இது எடுப்போமே, நாங்கள் கோப்பையை எடுப்போமே.
காட்டும் கொஞ்சம் வேறுங்க எப்படி இருக்குதுண்ட. கொதிச்சு கொண்டு வரதான் நம்ம இதை போடணுமே நம்ம.
கொதிச்சு கொண்டு ஓ
சித்தல் வானா வேணும்.
மாவை விட்டுட்டு தான் கடைசியில் போட்டு போட்டு புளியம்பு.
ம் சரியா. சரி, நான் எல்லாம் வந்து வடிவ கொதிச்சு கொண்டு இருக்க பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கொதி வச்சுட்டு அது அங்கே வடிவுக்கு.
ஏன் மூணு கரண்டி வச்சிருக்கிறீங்க?
ஆமாம், இங்கே வேணும், இங்கே வாங்க, வீடியோக்கு வாங்க.
ம், இது பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க.
இங்கே வருங்க.
பார்த்தீங்களா?
ம்
எல்லாம் சிப்ஸ் அப்புறம் நிக்கல வந்து
ம், சரி, நாங்கள் இப்போ இந்த மாவை கொடுப்போம்.
நாங்கள் அரைச்சதை போடுவோமே. சரியா.
ஃபோன் ஃபுல்லாக பாருங்க.
ம்
சூப்புக்கு வந்து போடுறது கொஞ்சம் தடிப்பாக இருக்கட்டும் என்னம்மா?
ம், சரி, நாங்கள் அரைச்சதையும் புளியையும் போடுவோமே.
ம் சரியா.
அப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்க அப்படி கொஞ்சம் இதாண்டாவும்
ம்
சரி, இதான் இருந்தது.
புளியத்தாங்க.
புளிய கொடுங்க அவசியம். அண்ணி கதைங்க அண்ணி, ஏன் கதைக்க மாட்டீங்களா வீடியோவில்?
ஓ, வந்ததுலேருந்து நான் கிடைச்சிட்டேன்.
துடக்கு. சரியா ஆமாம், புளிய விடுங்க.
சரி,
விட்டா கலெக்ட் பண்ணே இருப்பீங்க.
புளி விட்டுட்டோம். அரைச்சது தாங்க.
ம், எல்லாம் மட்டும் தெரியும் நீ. அம்மா ரக்க சரி.
எங்களோட சூப் ரெடி.
இது போட்டு தான் கொஞ்சம் கலர் காட்டுமே நம்ம. ஓகே, நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்க நாங்கள் ரக்கி குடிப்போம் என்னம்மா.
இந்த பாருங்க, செத்துல போட்ட நடுவில் ஒரு அடிச்சது என்ன வடிவாக இருக்கணும்.
வாவ் வாவ் வாவ்
ம்
ம், கொஞ்சம் கொதிக்கட்டுமே.
வாவ்.
அண்ணி முதல்ல நான் அண்ணா கொடுத்து போட்டு தான் நாங்கள் தருவீங்களோ இல்லை என்ன மாதிரி?
நீங்க என்ன தெரியுங்க, நான் உண்டங்க கேட்கலாம்.
சரியா, வடிவா கொதிச்சு
நல்லா வச்சு கலாய்க்கிறீங்களே.
நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்க பார்ப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா சூப் வந்து ரெடி ஆயிட்டு என்ன.
இப்போ நல்லா ரெடி ஆயிட்டு பாருங்கோ.
ம் ஆமாம், அண்ணி அண்ணாக்கு தான் பண்ணினதை எங்களை எடுக்க விடுவாவோ?
தான் அவ இப்போ தான் இப்போ
கொஞ்சம் எடுக்கிறோமே அண்ணி நாங்கள் கொஞ்சம். சரியா?
சும்மா இருங்க, போய் சொல்லி கொண்டே இருக்கிறாரு.
ம் சரி, ஆமாம், கொஞ்சம் விடுங்க. முதல்ல நான் போயிட்டு கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
சரி, குடிச்சு பாருங்க. முன்னுக்கு கிட்ட பிடிங்கோ, விட்டு போட.
ம் சரி அம்மா சரியா, நான் ஆணம் மட்டும்தான் விடுறா. ம் காணும் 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 ஆணம் கொஞ்சம் ரைட்.
சரி, குடிச்சு பாருங்கோ.
நீங்கள் பாருங்க,
சரி, நீங்கள் கிள்ளி விடுங்கோ.
நீங்க விடுங்க.
அம்மாண்டே பார்த்தீங்கன்னா பிழைச்சி போட்டு அம்மா வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து மரக்கறி வந்து விற்க மாட்டேன்.
நாங்கள் சாப்பிட்றேன்.
சரியோ?
ம், சரி, குடிச்சு பாருங்க.
கரண்டியால் சரி வராது எனக்கு.
ஏன்னா வீடியோக்கு மாத்திரம் குடிச்சுக்க.
ம் ம் வீடியோக்குள்ள கரண்டியால் குடிக்கணும். பௌ
ம், நல்லா இருக்கு.
ரதம் ரதமா.
அண்ணா குடிக்கிறதுக்கு முன்னே மால் டேஸ்ட் பண்ணி பார்க்குறா.
ம்
நல்லா இருக்கு,
ஸ்டைலா தான் குடிப்பேன்.
ம், எனக்கா வீடியோ காய்ச்சலுன்னா எனக்கு இப்போ என்ன பார்த்து சொல்லுங்க. காய்ச்சி தந்தவையை பார்த்து
நல்லா இருக்கு உண்மையாவே.
உண்மையிலே அம்மா போகிற லெவலில் இருக்கா.
நல்லா இருக்கேன். சூப்பு தான் சூப்பு, மரக்கறி சூப்பு. மரக்கறி சூப்பு தான் கனவை எல்லாம் போட்டு செய்த சூப்பு.
உண்மையாலே நீங்களும் வந்து செய்து பாருங்க. சத்தியமா அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கு உண்மையாலே.
மரக்கறி நாங்கள் ஒரு நாள் செய்து காட்டுவோம் எல்லாம் போட்டு.
கைந்தண்ணா ஆறப்போ இப்படி எப்படி நான் குடிக்கிறேன் இல்லையே.
எப்படியோட
அவர் வாய் விடுது.
உண்மையிலே தடிமன் காய்ச்சக்காரர் எல்லாரும் இப்படி செய்து நீங்களும் நாங்கள் செய்த மாரி ஒருக்கா செய்து பார்த்து எங்களை கமெண்ட்டில் போட்டு விடுங்க எப்படி இருக்கான்னு இதை பார்த்துட்டு.
சரிங்க. சரி
கவுத்து நான் ஒரு தெரியுமா அம்மானே
ம்,
சரி, இதோட நாங்கள் முடிய முடிச்சுக்கொள்வோம்.
இன்றைக்கு இது புல்லா குடிக்க மாட்டேன், நீ எடுத்துக்கொண்டே இருக்கணும் வீடியோ.
நான் கட் பண்ணிட்டு போயிடுவேன்.
இங்கவா கனவாயா?
ஒரு ஆள் ஒரு
சுடு.
சுட உண்மையா ஆறப்பட்டதெல்லாம் குடிக்க கூடாது தெரியுமா?
ம்
சுட சுட குடிக்கணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
ஆனா நீங்க குடிக்காம இருக்கிறீங்க.
ம் அம்மா இதை வந்து சுட வச்சுட்டு நாளே குடிப்பா.
அம்மாலே மச்சம் இல்லை.
அம்மா பிரிட்ஜுக்கு வச்சுட்டு குடிப்பா.
ம்
சரி, இதெல்லாம் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
இந்த இதாங்க சீவா போட்டது இப்படி போட்டா நல்லது. நான் சீவே இல்லை.
சீவக்கூடாது. சீவினா சூப்புக்கு வந்து சீவி போடுறது கேரட் எல்லாம் இப்படி இப்படி தான் போடணும்.
ஆ
மொத்த மொத்தமாக போட்டால் தான்
ம்.
என்ன மொத்தம் இதாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா.
சீனா கரைஞ்சிடுமா வீட்டு
ம் அண்ணி வந்து அண்ணா கொடுக்காம குடிக்கிறா போல இருக்கு.
இது பெரியாக்கள் குடிக்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கு நாங்களும் என்ன மரக்கறி எல்லாம் போட்டு உரைப்பு இல்லாமல் செய்து நீங்கள் அப்படியும் குடிக்கலாம்.
உரைப்பு இல்லாம செய்யறது.
அதுக்கு கோவா உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு
இந்த வெயில் நேரம் குடிக்க குடிக்க இன்னும் வந்து வேத்தொழுவு
நீங்கள் இதை காட்டுனீங்களா? காட்டினதை? ஆ சரியா.
அப்படியே காட்டினா.
ஓமோ அடியாச்சு.
ஐயோ, இந்த கௌதம் வந்து வாய் ஊற மாட்டேன், வாய் ஊற மாட்டேன்னா.
அவன் கைது நான் குடிக்கிற ஸ்டைல
இன்றைக்கு நேற்றோன்னு ஒரு சூப்பு வச்சாச்சு.
ம்
ம்
விடயம் கொஞ்சம் கூட வேணாம்மா.
ம் இப்போ கொஞ்சம் மரக்கறியெல்லாம் மலிவு தானே? மலிவோ விலையாண்டாலும் இதுக்கு எல்லாம் போட வேணும்.
ஓகே அண்ணி, வேற ஏதாவது சொல்ல போறீங்களோ? எப்படி இருக்கு அம்மாண்ட கூழ்? நல்லா தான் இருக்குண்ணே.
கூடோ சூப்பு
கூழான்னு சொன்ன சூப். சூப்புக்கு வந்து இந்த கேரட்டும் லீக்ஸும் தான் போடுறது, அந்த ரெண்டு தான் மிளகறிக்கு நம்ம.
மற்றது நாங்கள் அந்த மா போட்ட நாங்கள்
ம் ம்
கைது 5 நிமிஷம் வந்துட்டு.
ஓகே, உண்மையிலே வந்து இப்போ தம்பியும் வந்து ஆசைப்பட்டுக்கணுங்கிறான். அதே சமயம் வந்து வினுசும் வந்துட்டான். இப்போ நாங்கள் இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
இனிசுண்டாக்கி.
நம்ம பிறகு தெரியாது உங்க பின் திட்டுவாங்க.
ம்.
ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட்டமாக வாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.